வணக்கம். 2025 ஆவணி மாத ராசி பலன்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாத கிரக சேர்க்கைகள் பார்வைகள் பார்க்கும் பொழுது சாதகமான மாற்றங்கள் இருக்கும். இது நாள் வரை இருந்து வந்த மனக்குழப்பங்கள் மறையும். புதன் சுக்கிரன் பார்வை பலம் காரணமாக உங்கள் எண்ணங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். பிள்ளைகள் உங்களை புரிந்து கொண்டு நடப்பார்கள். சிலர் மகன் மகள் திருமணத்தை சிறப்பாக நடத்தி முடிப்பீர்கள். பெண்கள் விரும்பிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வார்கள். வெளிநாட்டில் இருக்கும் மகன் மகள் பேரப்பிள்ளைகளை பார்க்க சென்று வரும் யோகம் உள்ளது. சுகஸ்தானத்தில் கேது சூரியன் இருப்பதால் நிறைகுறைகள் இருக்கும். உத்தியோக வகையில் உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வெளியூரில் வேலை செய்பவர்கள் இடமாற்றம் பெற்று சொந்த ஊருக்கு மாற்றலாகி வருவார்கள். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு மாத மத்தியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். குடும்பத்தில் வளைகாப்பு, நிச்சயதார்த்தம், மஞ்சள் நீராட்டு விழா போன்ற சுப விசேஷங்கள் வரும் அமைப்பு உள்ளது. பழைய வண்டியை மாற்றி புது வண்டி வாங்குவீர்கள். இடமாற்றம், வீடு மாற்றம் இருக்கும். தசாபுக்தி யோகமாக இருப்பவர்கள் புது வீட்டில் கிரகப்பிரவேசம் செய்யும் பாக்கியம் உள்ளது. செவ்வாய் 5ஆம் வீட்டில் இருப்பதால் அடிக்கடி உணர்ச்சி வசப்படுவீர்கள். நிதானம், பொறுமை தேவை. நண்பர்களுடன் இருந்து சற்று விலகி இருப்பது நன்மை தரும். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சுற்றுலா செல்லும் யோகம் உள்ளது. மாமியார் மருமகளிடையே மன வருத்தங்கள் நீங்கும். குருவின் அமைப்பு காரணமாக கையில் பணம் புரளும். பாக்கிகள் வசூலாகும். அடமானத்தில் இருக்கும் நகை, வீட்டு பத்திரம் போன்றவற்றை மீட்பீர்கள். புதிய நிலம், பிளாட் வாங்க முன் பணம் கொடுத்து ஒப்பந்தம் போடுவீர்கள். சனி அமைப்பு பார்வை காரணமாக சாதக பாதகங்கள் உண்டு. நீண்ட நாட்களாக இழுத்தடித்து கொண்டிருந்த வழக்குகள் முடிவுக்கு வரும். சொந்த பந்தங்களின் குடும்ப விஷயங்களில் கருத்து சொல்லாமல் இருப்பது உத்தமம். அவரவர்கள் வயதிற்கேற்ப உடல் உபாதைகள் இருக்கும். பிபி உள்ளவர்கள் உரிய கவனத்துடன் இருப்பது நல்லது. பயணங்களின் போது கைப்பை, செல்போன் மற்றும் உடைமைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதும் பொருட்களை தொலைந்து போக வாய்ப்புள்ளது. பரிகாரம்: சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகருக்கு 3 தேங்காய்கள் வாங்கி சிதறுகாய் உடைக்கலாம். வெள்ளிக்கிழமை துர்க்கை அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை செய்து வழிபடவும். இதனால் தடை, கண் திருஷ்டி நீங்கும்.